Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு கொஷின் பார்க்கலாம் பர்சன்டேஜ்லேருந்து. அதாவது கொஷின் என்ன பார்த்தீங்கன்னா, what is twenty percentage of thirty percentage in eight hundred? சரிங்களா? அதாவது எயிட் ஹண்ட்ரடில் தேர்ட்டி பர்சன்டேஜ் எவ்வளோ, அந்த தேர்ட்டி பர்சன்டேஜில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்டிருக்காங்க. இதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணலான்னா, இப்போ எயிட் ஹண்ட்ரட் இருக்குது பார்த்தீங்களா? Eight hundred into thirty percentage, thirty divided by hundred போட்டிங்கன்னா zero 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 cancel ஆச்சு. ஸோ மூவெட்டு இருபத்தி நாலுனா இரநூத்தி நாற்பது வந்துருச்சு. சரிங்களா? இதில் தான் இதோட வேல்யூ தான் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜோட வேல்யூ. இப்போ இதில் நமக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜோட வேல்யூ எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. So twenty two forty into twenty divide by hundred. சரிங்களா? இப்போ இந்த சைபர் சைபர் இந்த சைபர் இந்த சைபர் கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ கேன்சல் ஆயிடுச்சுன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு டூ எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட். ஃபார்ட்டி எயிட் தான் ஆன்சர். சரிங்களா? இதை எப்படி ஷார்ட்கட்டாக போடலான்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள். இப்போ எயிட் ஹண்ட்ரடில் தேர்ட்டி பர்சன்டேஜ் எயிட் ஹண்ட்ரட் எடுத்துக்கோங்க. இதில் தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு டென் பர்சன்டேஜுக்கு எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணிக்கலாம். எப் டென் பர்சன்டேஜ் கால் கால்குலேட் பண்ணுறப்போ இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா எயிட்டி எயிட்டி தான் டென் பர்சன்டேஜ். அப்போது டென் பர்சன்டேஜுக்கு டென் பர்சன்டேஜுக்கு எயிட்டினா அப்போ தேர்ட்டி பர்சன்டேஜுக்கு எவ்வளோ வரும் கணக்கு போட்டுங்க. மூவெட்டு இருபத்தி நாலு, சிம்பிள் இரநூத்தி நாற்பது வந்துருச்சா? அதில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அதே மாதிரி டூ ஃபார்ட்டியில் உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் எவ்வளோ வரும்? இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி வச்சிங்கன்னா எவ்வளோ வருது, அதுதான் டென் பர்சன்டேஜ். ஸோ இப்போ இங்கே டென் பர்சன்டேஜுக்கு எவ்வளோ இருக்குது? இருபத்தி நாலு. சரிங்களா? இருபத்தி நாலு ஒரு ப டென் பர்சன்டேஜ் இருபத்தி நாலுனா அப்போ ரெண்டு பர்சன்டேஜுக்கு எவ்வளோ ஆச்சு? நாற்பத்தி எட்டு. சேம் ஆன்சர் வந்துருச்சுங்களா?